சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். தருமிக்கு பொற்கிளி அளித்த படலம். மதுரையில் தமிழ் வளர்த்த நேரத்தில் வங்கியசேகர பாண்டியனின் மகன் வங்கிய சூடாமணி பாண்டியன் ஆட்சி பொறுப்பேற்றான். இந்த மன்னன் தான் மீனாட்சி அம்மன் கோயிலில் நந்தவனம் அமைத்தவன். பல மரங்களையும் மலர் செடிகளையும் அதில் நட்டான். அதில் பூத்த மலர்களே அம்பாளுக்கும் சுவாமிக்கும் மாலை கட்ட பயன்படுத்தப்பட்டன. குறிப்பாக செண்பக மலர்கள் இந்த நந்தவனத்தில் பூத்து மணம் பரப்பின. இதனால் இந்த நந்தவனத்தை செண்பக தோட்டம் என மக்கள் அழைத்தனர். சுந்தரேஸ்வரருக்கு செண்பக மாலை அணிவித்து செண்பக சுந்தரர் என்று செல்ல பெயர் இட்டனர். தங்கள் மன்னனுக்கு செண்பக பாண்டியன் என்று புனைப்பெயர் சூட்டி அழைத்தனர். மரம் நட்டதற்காக பட்டப்பெயர் பெற்ற முதல் மனிதன் பூமியில் இவன்தான் போலும். ஒரு சமயம் அந்த செண்பகவனத்தில் அருகிலிருந்த சந்திரகாந்த சலவை மண்டபத்திற்கு மன்னன் தன் ராணியுடன் வந்தான். மலர்களின் மணம் நாசியை துளைத்தது. அதை இன்பமாக நுகர்ந்தபடியே தன் ராணியுடன் கொஞ்சி மகிழ்ந்தான். அவளது கூந்தலை வருடினான். இந்த மணம் தோட்டத்தில் இருந்து வருகிறதா, இல்லை என் தேவியின் கூந்தலில் இருந்து வீசுகிறதா? அப்படியானால் பெண்களின் கூந்தலுக்கும் இயற்கையாகவே மணம் உண்டோ? இருக்க முடியாதே. இவளும் செண்பகம், மல்லிகை என பல மலர்களை கூந்தலில் சூடுவாள். அந்த மணம் கூந்தலில் இருக்கதானே செய்யும். அந்த மணம் இங்கே பரவுகிறதோ என்று சிந்தித்தான். தன் சந்தேகத்தை மனைவியிடமே கேட்டான். மாமன்னரே, திடீரென இதென்ன சந்தேகம்? சந்தேகம் மனிதர்களுக்கு ஆகாது. அதை உடனடியாக தீர்த்து கொள்ளுங்கள். எனக்கு இந்த சந்தேகத்திற்குரிய விடை தெரியவில்லை. மலர்கள் சூடுவதாலும் வாசனை வரலாம், இயற்கையாகவும் இருக்கலாம். எனவே நீங்கள் இது பற்றி உங்கள் தமிழ் சங்க புலவர்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்றாள். பாண்டியன் அமைச்சர்களை அழைத்து, அமைச்சர்களே, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலே மணமுண்டா என்ற சந்தேகம் என் மனதில் எழுந்துள்ளது. இதை தீர்த்து வைப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசு தருகிறேன். பரிசு தொகையை பட்டு முடிப்பில் கட்டி நமது தமிழ் சங்க வாசலில் அறிவிப்பு பலகையுடன் தொங்கவிடுங்கள் என்று உத்தரவிட்டான். அமைச்சர்களும் உடனடியாக அதை செய்து முடித்தனர். அத்துடன் ஊரெங்கும் இது பற்றி முரசும் அறையப்பட்டது. அவ்வளவுதான், அரண்மனை முன்னால் பெரும் கூட்டம் குவிந்தது. வந்தவர்களெல்லாம் தங்கள் வாய்க்கு வந்ததையெல்லாம் மன்னனிடம் சொன்னார்கள். மன்னனுக்கு திருப்தி இல்லை. தெளிவான பதில் தெரிய வேண்டும் என்று சொல்லி அனுப்பிவிட்டான். மக்களும் ஓய்ந்து போனார்கள். மதுரை நகரில் தருமி என்னும் பெயருடைய ஆதிசைவர் ஒருவர் வசித்து வந்தார். அவருக்கு பெற்றோர் இல்லை, மனைவி இல்லை, சகோதர உறவிலும் யாரும் இல்லை. அனாதையாக திரிந்த அவருக்கு திருமணத்தின் மூலமாக ஒரு பந்தத்தை உருவாக்கி கொள்ளும் ஆசை இருந்தது. அனாதையாக இருந்தால் பரவாயில்லை, ஆகாரத்துக்கு கூட வழியில்லாதவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்? தருமிக்கு பெண் கொடுக்க யாரும் முன்வரவில்லை. தருமி சுந்தரேஸ்வரரின் தீவிர பக்தர். பெருமானே, மன்னர் ஒரு போட்டி அறிவித்திருக்கிறார். அதில் அறிவிக்கப்பட்ட பரிசு எனக்கு கிடைத்தால் நானும் ஒரு மனிதனாவேன். 1000 பொன்னுக்கு அதிபதியானால் எனக்கும் ஒரு அழகு மங்கை மணவாட்டியாக கிடைப்பாள். நீதான் அந்த பரிசு பொருள் கிடைக்க அருள வேண்டும் என்று உருக்கமாக வேண்டினார். அப்போது அங்கே ஒரு புலவர் வந்தார். வந்தவர் சுந்தரேஸ்வர பெருமான் என்பது தருமிக்கு எப்படி தெரியும்? அவர் தருமியின் கையில் ஒரு ஓலை சுவடியை திணித்தார். தருமியே, நீர் மன்னனிடம் இந்த ஓலையுடன் செல்லும். இதில் உள்ள பாடலை அவரிடம் வாசியும். மன்னனின் சந்தேகமும் தீரும், உமக்கு பரிசும் கிடைக்கும். நீர் கேட்ட அழகு மங்கையும் கிடைப்பாள் என்றார். தனக்கு பரிசை அள்ளித்தரப்போகும் பாட்டு கிடைத்ததோ இல்லையோ, தருமி தன் முன்னால் லிங்க வடிவில் இருந்து சுந்தரேஸ்வரரையே மறந்துவிட்டார்.
பணம் இருந்தால் போதும், கடவுள் எதற்கு என்று கேட்பவர்கள் அன்றும் இன்றும் என்றும் இருப்பார்கள் போல் தெரிகிறது. நமக்கு இந்த பணமெல்லாம் திறமையால் வந்தது என்று மார்த்தட்டிக் கொள்பவர்கள் அந்த திறமை யாரால் வந்தது என்பதை சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். தருமியும் தனக்கு தேவையானது கிடைத்ததும் தன்னை ஒரு திறமைசாலியாக கருதி கொண்டு செண்பக பாண்டியன் முன் போய் நின்று வணக்கம் தெரிவித்தார். மன்னனின் கேள்விக்குரிய விடை அந்த பாடலில் இருப்பதாக சொன்னதும் மன்னன் மகிழ்ச்சியடைந்து அதை வாசிக்க சொன்னான். பொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சித்துறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளியிய நட்பின் மயிலியர் செறியயிற்று அறிவை கூந்தலின் நறியவும் உள்ளவோ நீ அறியும் பூவே என்று பாடினார். மன்னன் பெரிய தமிழறிஞன். பாடலின் உட்கருத்தை அறிந்த அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டு என்பது இந்த பாடல் உணர்த்திய கருத்தாக இருந்தது. மேலும் அவனது கருத்தும் பெண்களுக்கு கூந்தலில் இயற்கையாகவே மணம் உள்ளது என்பதாக இருந்ததால் தருமிக்கு பரிசு பொருளை கொடுக்க உத்தரவிட்டான். தருமிக்கு ஏக சந்தோஷம். யாரோ ஒருவர் கொடுத்த பாட்டிற்கு 1000 பொற்காசு பரிசு. அடுத்து திருமணம், குழந்தை குட்டிகள், வீடு வாசல், தூரத்து சொந்தங்கள் கூட காசை கண்டதும் ஓடி வரும் நிலைமை. இதையெல்லாம் நினைத்து பரவசத்தில் மகிழ்ந்து நின்றார். தருமியை காவலர்கள் தமிழ் சங்க மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கிருந்த தலைமை புலவர் நக்கீரர் விஷயத்தை கேள்விப்பட்டு தருமியின் கையில் இருந்த ஓலை சுவடியை வாங்கி படித்தார். பின்னர் மன்னனும் அங்கு வர, மன்னா, தருமியின் பாட்டில் உள்ள சொற்களில் பிழை ஏதும் இல்லை. ஆனால் அதன் பொருள் பிழையானதாக உள்ளதே. இதற்கு தாங்கள் பரிசு அறிவித்திருப்பது ஆச்சரியமாக உள்ளது என்று சர்ச்சையை கிளப்பினார். இந்த சர்ச்சைக்கு பதிலளிக்க தருமி ஒன்றும் தமிழ் புலமை மிக்கவர் இல்லையே. அதிலும் புகழ்மிக்க நக்கீரருடன் வாதம் செய்யும் திறமை யாருக்கு இருக்கிறது? மன்னனும் ஏதும் பேசாமல் நிற்கவே தருமியிடம் ஓலை திரும்ப நீட்டப்பட்டது. தருமிக்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. அதை அடக்கிக் கொண்டே சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு ஓடினார். பெருமானே, என் கையில் யாரோ ஒருவர் கொண்டு வந்து தந்த ஓலை கிடைத்ததும் உன்னையே மறந்து பொருளாசையில் அரசவைக்கு ஓடினேனே, அதற்கு தகுந்த தண்டனை கிடைத்துவிட்டது. இனி என் ஆசை எப்படி நிறைவேறும்? நான் அனாதையாக வாழ வேண்டும் என்பதுதான் என் விதி போலும். எனக்கு இப்படி ஒரு பிழையான பாட்டை ஏன் கிடைக்க செய்தாய் என்று புலம்பினான். தன் பக்தனின் குரல் கேட்டும் தன் பாடலிலேயே குற்றம் கண்டுபிடித்த நக்கீரருடன் வாதம் செய்யவும் எண்ணிய சுந்தரேஸ்வரர் மீண்டும் புலவர் வடிவில் தருமி முன் தோன்றினார். தருமி நடந்த விஷயங்களை அவரிடம் சொல்ல ஏதும் அறியாதவர் போல் கேட்ட அந்த புலவர் கோபத்துடன் தமிழ் சங்கத்திற்கு விரைந்தார். தங்கள் முன்னால் ஒரு புலவர் செந்நிற முகத்துடன் ஜோதி வடிவமாய் நிற்பதைக் கண்டு செண்பக பாண்டியன் வியந்தான். அவரது தோற்றம் அவனை தடுமாற செய்தது. புலவர் சிங்கம் கர்ஜிப்பது போல் பேசினார். எனது பாட்டில் பிழை இருப்பதாக சொன்னீர்களாமே, எனக்கென்ன இலக்கணம் தெரியாதா என்று கேட்டார். அப்போது நக்கீரர், புலவரே, உமது பாட்டின் சொற்களில் குற்றமில்லை, பொருளில் மட்டுமே குற்றம் இருப்பதாக சொன்னேன் என்றார். அங்கு வந்திருப்பது சாதாரண புலவர் அல்ல, இறைவனே என்பது அவரது தோற்றப்பொலிவிலிருந்தே விளங்கிவிட்டது. இருப்பினும் தமிழ் மீது தான் கொண்ட பற்று காரணமாக ஈசனிடமே வாதிடத் தொடங்கிவிட்டார். சுந்தரேஸ்வரர் அவரிடம், கற்புக்கரசிகள், தேவலோக பெண்கள் ஆகியோருக்கு கூட கூந்தலில் இயற்கை மணம் இல்லையோ என கேட்டார்.
நக்கீரர் அவரிடம் நிச்சயமாக இல்லை என மறுத்தார். சரி, நீர் தினமும் வணங்கும் காளஹஸ்தீஸ்வரரின் துணைவியான ஞான பூங்கோதை அம்மைக்கும் அப்படிதானோ என்றார். ஆம், என் அன்னை உமையவளுக்கும் கூட அப்படிதான் என்று அடித்து சொன்னார் நக்கீரர். அப்போது சுந்தரேஸ்வரர் ஆக்ரோஷமானார். தன் நெற்றிக்கண்ணை அவர் திறக்க நக்கீரர் நடுங்கவில்லை. நீர் இறைவனாகவே இருந்தாலும் உம் பாடலின் பொருள் தவறானதுதான் என்று துணிச்சலுடன் வாதிட்டார். அப்போது சுந்தரேஸ்வரர் தன் கண்களிலிருந்து தீப்பொறிகளை அவர் மீது பாய்ச்ச நக்கீரர் பொற்றாமரை குளத்தில் போய் மறைந்தார். சுந்தரேஸ்வரர் மறைந்து விட்டார். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். சுந்தரரின் கோபத்தால் பொற்றாமரை குளத்தில் மூழ்கினார் நக்கீரர். வந்தது ஈசன் என்பதை உணர்ந்த செண்பக பாண்டியன் உணர்ச்சியும் சோகமும் மேலிட நக்கீரரை மீண்டும் தரும் பொருட்டு கோயில் நோக்கி ஓடினான். மற்ற புலவர்களும் தொடர்ந்து ஓடி சென்று இறைவனிடம் மீண்டும் நக்கீரரை சங்கத்திற்கு தந்தருள கண்ணீருடன் வேண்டினார். இறைவனும் ரிஷபத்தில் தோன்றி நக்கீரரை பொற்றாமரை குளத்திலிருந்து வெளிவர செய்தார். முன்பு நக்கீரரை அலர்கண்ணால் நோக்கிய சோமசுந்தர கடவுள் இப்போது அருட்கண்களால் நோக்கி அருளினார். அன்னை உமையவளின் கூந்தலுக்கு இயற்கை மணமில்லை என்று சொன்னதற்காக வருத்தம் தெரிவித்தார். திரு காளத்தியார் மீது நேரிசை வெண்பாவினால் கைலை பாதி காளத்தி பாதி என்னும் அந்தாதியை பாடினார். கவிதாஞ்சலி செய்தார். அந்த அந்தாதியை திருசெவி மடுத்து நேரில் வந்து நக்கீரருடைய கையை பிடித்து கரையின் கண் ஏற்றினார் எம்பெருமான். இறைவனின் கோபத்தை பெற்ற பாக்கியம் அடைந்த அவர் அதை பிரசாதமாக கருதி கோப பிரசாதம் என்னும் பாமாலை பாடினார். நக்கீரன் கருணை கடலாகிய சோமசுந்தர கடவுளையும் மீனாட்சி அம்மையாரையும் வணங்கினான். தீமை செய்தோருக்கும் நன்மை செய்ததை பொருள் செய்யுளில் அமைத்து கை கொடுத்து கைலை வாசனை ஏற்றி போற்றினார். சோமசுந்தர கடவுள் நக்கீரனுக்கு திருவருள் கனிந்து முன் போலவே நன்கு புலவர் கூட்டத்தில் இருக்க கடவாய் என்று அருளி மீனாட்சி அம்மையோடு மறைந்து திருக்கோயிலினுள் வீற்றிருந்தார். தருமிக்கு பொற்கிழி பரிசு வழங்கப்பட்டதுடன் பலவித சலுகைகளையும் மன்னன் அளித்தான். தமிழுக்காக குரல் கொடுத்த நக்கீரரின் இலக்கண அறிவை மேலும் பலப்படுத்த எண்ணினார் இறைவன். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். கீரனுக்கு இலக்கணம் உபதேசித்த படலம். பரமேஸ்வரன் பார்வதியிடம், தேவி, நம் பிள்ளை நக்கீரன் என்னையே எதிர்த்து வாதாடியதை கவனித்தாயா? அவனது தமிழ் பணி வியப்பிற்குரியது. அவனுக்கு இலக்கணம் கற்றுத்தந்தால் தமிழை இன்னும் அவன் வளப்படுத்துவான். ஆனால் அவனுக்கு இலக்கணத்தை கற்றுக் கொடுக்க யார் இருக்கிறார்கள்? அப்படி ஒரு நபரை தேர்வு செய்ய வேண்டும். என்ன செய்யலாம்? நீயே ஒரு யோசனை சொல்லேன் என்றார். பார்வதி தேவி அதற்கு விடை சொன்னாள். நாதா, இதை கேட்டதும் எனக்கு நமது திருமண நாள் நினைவுக்கு வருகிறது. அன்றைய தினம் தேவாதி தேவர்கள் எல்லாம் நம் திருமணத்தை காண வந்ததால் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. எனவே உலகை சமநிலைப்படுத்த அகஸ்திய முனிவரையும் அவரது மனைவி லோபமுத்திரையையும் தெற்கே அனுப்பினீர்கள். அப்போது நீங்கள் அகத்தியருக்கு இலக்கணம் கற்பித்தீர்கள். அவரை அனுப்பி நக்கீரனுக்கு இலக்கணம் கற்றுக் கொடுங்கள் என்றாள். பக்தனுக்கு ஒரு நியாயமான விஷயம் நடக்க வேண்டுமானால் முதலில் அம்மன் சன்னதிக்கு செல்ல வேண்டும். அங்கே போய் விஷயத்தை சொல்லிவிட்டு சுவாமி சன்னதிக்கு வந்தால் அதற்குள் அம்மா அந்த விஷயத்தை தந்தையிடம் போட்டு விடுவாள். பக்தன் சுவாமி சன்னதிக்கு வந்து சுவாமியிடம் விஷயத்தை மீண்டும் சொல்லிவிட்டு வீடு திரும்புவான். அம்மாவின் சிபாரிசாயிற்றே, நடக்காமல் இருக்குமா? இவன் வீடு திரும்புவதற்குள் கோரிக்கைக்குரிய பலனோ அதை செயல்படுத்துவதற்குரிய பாதையோ கிடைத்துவிடும். சில பிள்ளைகள் அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள் எந்த கோரிக்கையும் இறைவனிடம் வைப்பதில்லை. ஆனால் கடமையை சரிவர நேரத்திற்கு எவ்வித தயக்கமுமின்றி வேகமாக முடித்து விடுவார்கள். அவர்களுக்குரிய பலனை ஆண்டவன் சற்று தாமதித்தாலும் மொத்தமாக கொடுத்து விடுவான். நக்கீரர் இரண்டாம் ரகம். இறைவன் எழுதிய பாட்டு என தெரிந்த பிறகும் அதில் தவறுள்ளது என வாதிட்டு பின்வாங்காமல் நின்றார். இறைவனுக்கு இந்த மன உறுதி பிடித்துவிட்டது. மன உறுதி உள்ளவனே உலகில் எதையும் சாதிக்க முடியும். அவனை தேடி ஆண்டவன் பரிசை அனுப்பிவிடுவான். அத்தகைய பரிசுதான் நக்கீரருக்கு இப்போது கிடைக்கப் போகிறது. அகத்தியரை பார்வதி நினைவுபடுத்தியதும் அகத்தியரை வரவழைத்தார் சிவன். அகத்தியர் அவரை வணங்கி, சர்வலோக காவலரே, இந்த எளியவனை எதற்காக வர சொன்னீர்கள் என்றார். அகத்தியரே, நான் உனக்கு போதித்த இலக்கணத்தை நீர் நக்கீரனுக்கு உபதேசிக்க வேண்டும் என்றார். இந்த உத்தரவை ஏற்ற அகத்தியர் தன் மனைவியுடன் மதுரை நகரை அடைந்தார். சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று பொற்றாமரை குளத்தில் நீராடினார். எத்தகைய துன்பத்தையும் போக்கும் தீர்த்தம் அது. தனக்கு இலக்கணம் கற்பிக்க அகத்தியர் வந்துள்ளதை அறிந்த நக்கீரர் ஓடோடி வந்து அவரது திருப்பாதங்களை பணிந்து இலக்கணத்தை கற்றார். மற்ற புலவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க அனுமதி பெற்றார். ஒருவன் தனக்கு தெரிந்த நல்ல விஷயத்தை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது இந்த இடத்தில் தெளிவாகிறது.